ஆதிரா இல்லை, கோவமே இல்லை. உனக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட் நல்லா இருக்கா? பிரீத்தி அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல், மாமா உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா நான் வேணும்னா கிளம்பட்டுமா? ஆனா இந்த மேத்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆதி பிரீத்தி நீ உட்காரு, நாங்க போறோம். உனக்கு வேலை முடிஞ்சதும் டிரைவர் கூட கிளம்பு. பிரீத்தி மாமா எனக்கு மேத்ஸ் சொல்லித்தரணுமே. ஆதி எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் என்று ஆதிராவின் கையை பிடித்திருந்த பிடியை தளர்த்தாமல் அவளை இழுத்து கொண்டு லிஃப்ட் நோக்கி சென்றான். வழியில் தாஸ் ஆதியின் கையில் கார் சாவியை கொடுத்தான். அலுவலகத்தில் அனைவரும் அவர்களை விசித்திரமாக பார்த்தனர். லிப்டில் ஏறியதும் ஆதிரா அவனை உதறி நகர்ந்தாள். ஆதி அவளை நெருங்கி, ஆதிரா நீ எதுக்கு அதை எடுத்துட்டு வந்த? உனக்காகத்தானே காரிலேயே வச்சிருந்தேன். ஆதிரா கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம நான் எடுத்து வந்த பைய பிரிச்சு, அதுவும் நீங்க அவளுக்கு வாங்கி வந்ததா உரிமையா எடுத்துக்கிட்டா அது தப்பில்ல, நான் அதை எடுத்து வந்தது தப்பா? ஆதி அவ சின்ன பொண்ணு, விவரம் இல்லாம நடந்துக்கிறா. ஆதிரா யோ அவளுக்கும் எனக்கு 2 வயசுதான் வித்தியாசம். சின்ன பொண்ணாம் சின்ன பொண்ணு. அங்கே வந்தேனே என்னை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாளா? இல்லை நான் பேசினதுக்கு முகம் கொடுத்து பேசினாளா? ஆதி ஆதிரா அவளுக்கு எல்லோரோடும் பேசி பழக்கம் இல்லை, கொஞ்சம் கூச்சமான பொண்ணு. அவ்வளவு சொல்லறியே, நீ அவகிட்ட நல்லா இருக்கியான்னு கேட்டியா? ஆதிரா உங்களுக்கு மனைவியா இருக்கணும்னா குற்றவாளியாவே இருக்கணும் போல இருக்கு. ஏதாவது குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, விட்டுடுப்பா சாமி. ஆதி அவளை இழுத்து கொண்டு காரில் தள்ளி, ஆதிரா ப்ளீஸ், 2 நாளா உன்னை பார்க்காம தவிச்சு வந்திருக்கேன், என்னை கொடுமைப்படுத்தாதே. ஆதிரா நானும் அப்படித்தான் உங்களை பார்க்க ஆசையாதான் வந்தேன், அவமானப்பட இல்லை. ஆதி பெரிய வார்த்தை பேசாதே. ஆதிரா அவன் சட்டையை பிடித்து, அந்த லிப்ஸ்டிக் யாருக்கு வாங்கிட்டு வந்தீங்க? ஆதி சத்தியமா உனக்கு தான். ஆதிரா என்னோடதை யாருக்கும் தரமாட்டேன், போய் வாங்கிட்டு வாங்க. ஆதி வா கடையில் புதுசா வாங்கிக்கலாம். ஆதிரா கோவமாக, எனக்கென்று வாங்கியதை அவளுக்கு விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு அதே தான் வேணும், இப்போ அவகிட்டேந்து வாங்கிட்டு வாங்க. ஆதி சரி பொறுமையா இரு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று தன்னுடைய அலுவலகம் நோக்கி ஓடினான். கொஞ்ச நேரத்தில் கையில் பையுடன் திரும்பினான். ஆதிராவின் கையில் திணித்து டிரைவர் இருக்கையில் அமர்ந்தான்.
ஆதிரா ஒரு நிமிஷம், இதில் ஏதாவது பிரித்து இருந்தால் அதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று பையை திறந்தாள். 3 லிப்ஸ்டிக் மட்டும் பிரிக்கப்பட்டு இருந்தது. அதை வெளியே எறிந்தாள். பிறகு மற்றவைகளை எடுத்து பத்திரமாக வைத்து கொண்டாள். ஆதி அமைதியாகிட்டாளா இல்லையா தெரியலையே. ஆதி, ஆதிரா ஏதாவது சாப்பிடுகிறாயா? ஆதிரா இன்னும் பொங்கிக் கொண்டிருந்தாள். எனக்கு எதுவும் வேண்டாம். ஆதி அமைதியாக வீட்டுக்கு அவளை அழைத்துச் சென்றான். ஆதிரா காரில் இருந்து இறங்கி வீட்டுக்குள் சென்று அவள் அறையில் நுழைந்து கொண்டாள். ஆதியும் அவள் பின்னால் போக அவள் கட்டிலில் அமர்ந்து ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள். ஆதி அவள் அருகே வந்து அமர்ந்தான். ஆதிரா, பெண்களுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு தெரியுமா? ஆதி, என்ன சம்பந்தம் இல்லாம பேசுகிறாள், நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியலை. ஆதிரா, எங்கள் மேல் எந்த தவறான பார்வை விழுந்தாலும் உள்ளுணர்வு சொல்லிவிடும், இவன் தப்பானவன், இவனிடம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு. ஆதி, ஏன் ஆண்களுக்கும் தான் அந்த சக்தி இருக்கு. ஆதிரா, ஆனால் பெண்கள் நாங்கள் கண்மூடி இருந்தாலும் கவனிக்காதது போல இருந்தாலும் எங்கள் மேல் விழும் பார்வைகளை எங்களால் கணிக்க முடியும். ஆதி, இதை எதுக்கு என்னிடம் சொல்லிட்டு இருக்கே? ஆதிரா, கூடிய சீக்கிரம் இன்னைக்கு நான் நடந்துகிட்ட விதம் தப்பில்லைன்னு உங்களுக்கு புரிய வரும் என்று சொல்லி அவனை விட்டு நகர்ந்து சென்றாள். ஆதியும் ஆதிராவும் ஆபீஸில் நடந்தவைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்க ஆதி, ஆதிரா நான் உன்னை குறை சொல்லவே இல்லை. ஆதிரா, குறை சொல்ல என்னிடம் ஒன்னும் இல்லை. அப்படி குறை சொன்னாலும் திருத்திக் கொள்ளும் மனம் என்னிடம் இருக்கிறது. ஆதி, சரி இப்போ நான் என்ன செய்யணும்? ஆதிரா, சும்மா படுத்து தூங்குங்க போதும். ஆதி அவளை கொஞ்சி கெஞ்சி சமாதானப்படுத்த முடியாமல் தோற்று போனான். ஆதிரா தள்ளி சென்று படுத்துக்கொண்டாள். அதற்குள் பிரீத்தியின் போனில் இருந்து ஆதிக்கு கால் வர போனை எடுத்து காதில் வைத்து பேசுவதை கேட்டு உடனே வரேன் என்று சொல்லிவிட்டு, ஆதிரா நான் இப்போ அவசரமாக கிளம்பணும். பிரீத்திக்கு வீசிங் அதிகமா இருக்கிறதால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். சீக்கிரம் வந்துடறேன் என்று சொல்லி கிளம்பினான். ஆதிரா திரும்பி பார்க்கும்போது ஆதி சென்றிருந்தான். கார் கிளம்பும் சத்தம் கேட்டது. ஆதிரா எழுந்து உட்கார்ந்தாள். என்ன நடந்தது? என்னை சமாதானம் செய்து கட்டி பிடிக்க போறான்னு நினைச்ச புருஷன் வேறு ஒரு பொண்ணு கூப்பிட்டதும் அப்படியே விட்டுட்டு கிளம்பிட்டான். நான் இன்னும் முதல் பிரச்சனைக்கே சமாதானமாகலை, இப்போ அதுக்குள்ள ரெண்டாவது பிரச்சனை வந்துடுச்சு. இதுக்கு எப்போ என்னை அவன் சமாதானப்படுத்துவான்? ஆதிரா அவளுடைய நண்பர்கள் குரூப்பில் என்னோட புருஷன் வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருக்கான்.
மீனு நோ. நந்து அடுத்த பிரச்சனையா? கார்த்திக் யோசிக்காம சொல்லாதே. ஆதிரா ஆமாம், இப்போ கூட வேறு ஒரு பொண்ணை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிருக்கான். நந்து உதவி செய்திருப்பார். கார்த்திக் அவர் அப்படிப்பட்டவர் இல்லை. மீனு தாங்க முடியாமல் போன் செய்தே விட்டாள். டேய் மச்சான் என்ன ஒளறிட்டு இருக்கே? ஆதிரா நிஜம்தான், இப்போ அந்த பிரீத்தியை கூட்டிட்டு ஹாஸ்பிடல் போயிருக்கான் என்று இன்று நடந்தவை எல்லாவற்றையும் விவரித்தாள். மீனு நான் இப்போ ஹாஸ்டல் வருகிறேன். எனக்கு இப்போ இந்த வீட்டில் தனியா இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் பைத்தியம் பிடிக்கும் போல இருக்கு. மீனு எப்படி வருவே? மணி ஏற்கனவே 7:30 ஆச்சு. ஆதிரா ஆட்டோ புடிச்சு வரேன், நீ வார்டன் கிட்ட சொல்லி வச்சிடு என்று கிளம்பினாள். சுமாரா ஒரு வாரமாவது இவனை கண்ணில் பார்க்க கூடாது. நான் தானே உன்னோட பொண்டாட்டி, என்கிட்ட வந்துதானே ஆகணும். அப்போ உன்னை பேசிக்கிறேன்டா ஆதிகேசவா. ஆதிரா சரோஜாவிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப எதிரில் வந்த ராபின் செல்விம்மா எங்கே கிளம்பிட்டீங்க? ஆதிரா அங்கிள் ஹாஸ்டல் போறேன், அவசரமா வேலை இருக்கு. ராபின் வாமா நானே கூட்டிட்டு போறேன். ஆதிரா சரி, ஆனா நான் அடுத்த வாரம்தான் திரும்பி வருவேன் என்று சொல்லி கிளம்பினாள். ஹாஸ்டலில் மீனுவை பார்த்ததும் ஓடி சென்று கட்டிக்கொண்டாள். மீனு அவளை தட்டி கொடுத்து சமாதானம் செய்ய முயற்சிக்க அவளோ மீனு என் மேல் ஏதாவது தப்பிருந்தா சொல்லு. மீனு உன்மேல்தான் தப்பிருக்கு. அவ மேல் இருந்த கோபத்தை எதுக்கு சார் மேலே காட்டின? அது கூட ஓகே, அவ சமாதானம் செய்யும் போது சமாதானம் ஆயிடலாம் இல்ல? ஆதிரா கொஞ்ச நேரம் அவரை தவிக்க விட நினைச்சேன். அதுக்காக ராத்திரி நேரம் வீட்டில் பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூப்பிட்டா போகலாமா? தப்பில்லையா? மீனு அவர் அவளை பார்க்க கிளம்பும் போது கூடவே நீயும் போக வேண்டியதுதானே? ஆதிரா அவ முகத்திலேயே விழிக்க விரும்பலை. மீனு அது ஓகே, அதுக்காக உன்னோட புருஷனை அவளோட தனியா எதுக்கு விட்ட? ஏதும் கசமுசா ஆயிடுச்சுன்னா? ஆதிரா உளறாதே, அவர் அப்படிப்பட்டவர் இல்லை. மீனு ஆனா அவ அப்படிப்பட்டவ தானே? மூச்சு விட முடியலை, கொஞ்சம் தைலம் போட்டு விடுங்கன்னு சொன்னா. அப்புறம் நெஞ்சு வலிக்குது. ஆதிரா அவளை மறித்து ஏய் ஏய் என்னை பயப்படுத்தாதே. நான் உன்னை தேடி வந்ததே தப்பு. அவள் கண்முன் சில காட்சிகள் வந்து போயின. மீனு நீ அவரை அவளோட விட்டது இன்னும் பெரிய தப்பு. முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணு. ஆதிரா தன்னுடைய கோபத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஃபோன் செய்தாள். போனில் கவர்ச்சியான பெண் குரல் வழிந்தது. சொல்லுங்க.
ஆதிரா அது பிரீத்தி என்று புரிந்து கொண்டு ஆதி எங்கே? பிரீத்தி மாமாவா எனக்கு பசிக்குதுன்னு நூடுல்ஸ் செய்து தர போயிருக்கார். ஆதிரா போனை அவர்கிட்டே கொடு. பிரீத்தி இப்போதான் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தோம். என்னால நடக்க முடியாது. வேணும்னா அப்புறம் கூப்பிட்டு பேசுங்க என்று சொல்லி போன் கட் செய்தாள். ஆதிராவுக்கு கோபம் இன்னும் தலைக்கேறியது. என்னோட புருஷன் போனை அவ எடுத்து பேசுறா. இதுக்கு மேலே நான் இன்னும் அவமானப்படணுமா? கோபத்தில் ஆதியின் போன் நம்பரை பிளாக் செய்தாள். ஹாஸ்டல் படுக்கையில் கண்மூடி படுத்தாள். கண்முன் ஆதியும் பிரீத்தியும் வந்து சென்றனர். ஆதி தப்பானவன் இல்லை. ஆனால் பிரீத்தியின் காதல் பார்வை ஆதியின் மேல் இருந்ததை கண்ணால் பார்த்தவள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஆதி பிரீத்திக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தபோது மணி 10. நேராக ஆதிராவை தேடி போனான். அவள் இல்லாமல் போக போன் அடித்தான். லைன் கிடைக்கவில்லை. சரோஜா அம்மாவிடம் விசாரிக்க அவள் ஹாஸ்டல் போயிருப்பதாக சொல்லவும் கொஞ்சம் நிம்மதியானான். ராபின் தான் அழைத்து சென்றார் என்றதும் அமைதியாக சென்று படுத்து கொண்டான். காலை 6 மணிக்கு ஃப்ளைட். மியாமி செல்கிறான். திரும்ப 2 மாதங்கள் ஆகும். ஆதிராவை கொஞ்சிவிட்டு கொஞ்சம் சில்மிஷம் செய்து செல்லலாம் என்று நினைத்தவனுக்கு இப்படி அவள் கோபித்து கொண்டு செல்வாள் என்று எதிர்பார்க்காததால் பெரும் ஏமாற்றம் அடைந்தான். அவளுக்கு போன் காலும் கனெக்ட் ஆகவில்லை. மெசேஜுக்கும் அவள் பதிலளிக்கவில்லை. அவளின் அழைப்புகளை பார்த்தான். இரவு 8 மணி அளவில் அவள் அழைத்திருக்கிறாள். அப்போது நான் போன் பேசவில்லை. பிரீத்தி பேசியிருப்பாளோ? அவசரமாக பிரீத்திக்கு போன் செய்தான். ஆதிரா எனக்கு போன் செய்தப்போ நீ அட்டன் பண்ணி பேசினியா? பிரீத்தி ஆமா, நீங்க எனக்கு நூடுல்ஸ் செய்து தர போயிருக்கீங்கன்னு சொன்னேன். அவங்க கோவமா பேய் மாதிரி கத்திட்டு வச்சிட்டாங்க. ஆதி ஏன் சொல்லலை? பிரீத்தி தோணலை சொல்லல. அப்புறம் நான் ஏதாவது சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்ததுன்னா என்ன செய்வேன்? ஆதி அவ்வளவு யோசிக்கிற நீ போன் எடுத்து பேசியிருக்க கூடாது. பிரீத்தி சாரி. ஆதி இனிமே ஆதிராவை மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. அப்படி பேசினா என்னை அவமானப்படுத்தின மாதிரி. மாமா நான் அப்படி நடந்துக்குவேனா? அவங்க என்னை பத்தி சொன்னா அதை நம்புவீர்களா? ஆதி பிரீத்தி அனாவசியமா பேசாதே. சொன்னதை மட்டும் செய். பிரீத்தி மாமா அவங்க வந்ததும் நான் கெட்டவளா போயிட்டேன் இல்ல? அவங்க சொல்வதெல்லாம் சரின்னு முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? நான் மரியாதை இல்லாமல் பேசினேன்னு அவங்க சொன்னா நீங்க நம்பலாமா என்று அழ ஆரம்பிக்க.
ஆதி அழாதே உனக்கு உடம்புக்கு முடியாது தூங்கு போன் வைத்தான். ஆதி இப்போ மணி 11:30. இப்போ ஹாஸ்டல் லேண்ட்லைன் கூப்பிட்டா? வேண்டாம் காலையில் அவளை பார்த்துவிட்டு கிளம்பலாம். இரவெல்லாம் தூங்க முடியாமல் திரும்பி படுத்தான். காலை எழுந்து கிளம்பி ஹாஸ்டல் வாசலில் நின்று ஹாஸ்டல் லேண்ட்லைனுக்கு போன் செய்து ஆதிராவை வெளியே வரவைத்தான். தூங்கி வழிந்த முகத்துடன் கலைந்த தலையுடன் வந்து நின்றவளை வாரி அணைத்து பல் தேய்க்காத அவள் ஊத்த வாயில் முத்தமிட்டு விலகினான். ஆதிராவுக்கு இரவெல்லாம் இருந்த துன்பம் ஒரே முத்தத்தில் விலகி ஓடியது. ஆதிரா உனக்கு நான் போன் செய்யும் போது வேற பொம்பளை எடுத்து பேசினா உன்னை கொன்னுடுவேன் ஜாக்கிரதை என்று மிரட்டினாள். ஆதி அவளை புரிந்து கொண்டவன் சிரித்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு காரில் ஏறியபடி முதல்ல என்னோட நம்பர் பிளாக் செய்திருக்கே அதை அன்பிளாக் பண்ணு. உடம்பை பார்த்துக்கோ. யார் மேலையும் கோவப்படாதே. யார்கிட்டயும் சண்டை போடாதே. அப்புறம் I love you நீயும் சொல்லுடி. ஆதிரா சொல்ல மாட்டேன் என்று சொல்ல ஆதியோ நேரமின்மையால் காரை கிளப்ப சொன்னான். கார் அவளை விட்டு நகர நகர போக மனமில்லாமல் அவளையே பார்த்தான். அவளோ அவன் தன்னை தேடி வந்த சந்தோஷத்தில் தன்னை விட்டு விலகி செல்லும் காரை பார்த்து கொண்டு நின்றாள். காலை காலேஜில் நந்து ஆதிராவிற்கான பகுதி நேர வேலையை ஏற்பாடு செய்திருந்தான். இரவு நேரம் பாரில் பாட்டு பாடுவது தான் வேலை. நந்து இதோ பாரு மச்சான் எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி இடம் தான். ஆனா உனக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். நான் தினமும் உன்னோடு இருப்பேன். நீ பயப்படாமல் இந்த வேலையில் சேரலாம். ஆதிரா ஓகே சம்பளம் எப்படி? நந்து ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய். நீ தினமும் 2 மணி நேரம் பாட்டு பாடினா போதும். ஆதிரா thanks. Nandu உன்னோட ஆளு இனிமே காலேஜ் வரமாட்டார் போல இருக்கு. ஆதிரா அதிர்ந்தாள் ஏன்? நந்து அந்த கேள்வியை நான் உன்னிடம் கேட்கணும். நீ தான் அவரோட மனைவி உனக்கு தான் தெரியும். இன்னைக்கு தான் காலை ட்வீட் போட்டு இருக்காரு. பசங்களுக்கு ஒரே அட்வைஸ் மழை. எல்லோரும் அவருக்கு ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர் தான் எதுக்கும் பதில் சொல்லலை. ஆதிரா அப்போது தான் ஆதியின் நம்பர் அன்பிளாக் செய்யாதது புரிய உடனே ஆதிக்கு போன் செய்ய அது ஸ்விட்ச் ஆப் என வர குருவிற்கு போன் செய்தாள். குரு என்ன மச்சான்? ஆதிரா ஆதி எங்கே? குரு ஆதி எங்கேயோ? உங்களுக்கு தெரியாதா 2 மாசம் மியாமி ட்ரிப். ஆதிரா 2 மாசமா என்று அதிர்ந்து மூச்சு விட மறந்தாள். 2 மாசம் விட்டுட்டு கிளம்பிட்டியா ஈவு இரக்கம் இல்லாத ராட்சசா நான் என்னடா பண்ணுவேன்? குரு மச்சான் நமக்கு ஓர் வேலை சொல்லிட்டு போயிருக்காரு. ஆதிரா என்ன? குரு அடுத்த வாரத்துல ஒரு பார்ட்டி அவருக்கு பதிலா நீங்க அட்டன் பண்ண போறீங்க. உங்களுக்கு உதவியா நானும் வருகிறேன். சார் தகவலை ஏற்கனவே பார்ட்டி கொடுக்கிற ஆட்களுக்கு தெரிவிச்சிட்டார்.
ஆதிரா எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லையே. குரு முதல் முறைதான் பழக்கம் இருக்காது. அப்புறம் போக போக பழகிடும். ஆதி சாரோட மனைவிக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. சும்மா ஆதி மனைவிங்கிறது என்ன மெடலா கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஜாலியா சுத்த? ஆதி மனைவினா அதுக்கு முக்கியத்துவம் வேற. ஆதிரா குரு நீங்க என்னை ரொம்ப பயப்படுத்தாதீங்க. குரு கவலை வேண்டாம் நான் இருக்கேன். உங்க மால் கணக்கு வழக்கு பாக்கறதுலேந்து எல்லாம் சொல்லித் தருவேன். ஆதிரா என்னோட மாலா? குரு ஆமா சைனிங் மால் உங்க பேர்ல மாறிடுச்சு. இன்னைக்குதான் என்கிட்ட டாக்குமெண்ட் வந்தது. ஆதிரா போதும் எனக்கு அவர்கிட்ட பேசணும். குரு சரியா நம்ம இந்திய நேரம் ராத்திரி 12:40க்கு பேசலாம். ஆதிரா சரி வச்சிடறேன். ஏண்டா காலையில் வந்தப்போ சொல்லி இருக்கலாமே. சொல்லி இருந்தால் மட்டும் என்ன செய்திருப்பேன்? 2 மாசம் பொண்டாட்டியை விட்டுட்டு போறவன் முதல் நாள் ராத்திரி வேற பொம்பளையோட இருக்கான். வகுப்பில் அமர்ந்து எங்கோ தொலைந்திருந்தாள். மதியம் உணவு இடைவேளையில் ஆதிரா நரேஷ் அறைக்கு வந்தாள். நரேஷ் எழுந்து நின்று அவளை வரச்சொல்லி அமர சொல்லி டீ கொடுத்தான். ஆதிரா உங்க நண்பனோட மனைவிங்கிறதால இவ்வளவு மரியாதையா? நரேஷ் அவள் அருகே அமர்ந்து அப்படி ஒண்ணும் இல்லை. மேடம் என்னை தேடி வந்த காரணம் என்னவோ? ஆதிரா அது வந்து நான் இப்போ உங்ககிட்ட பேசுறது ஆதிக்கு தெரியக்கூடாது.